நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு அதை பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம் நாட்டில் ஆதார் அட்டை என்பது அனைவருக்கும் ஒரு முக்கியமான அடையாள ஆவணமாகும் ஆதார் அட்டை எடுத்து பத்து வருடங்கள் ஆகிவிட்டால் அவர்கள் கட்டாயமாக அதனை புதுப்பிக்க வேண்டும் என்று அரசு அறிவித்துள்ளது இதற்கான கால அவகாசமும் நீட்டிக்கப்பட்டுள்ள நிலையில் சமூக வலைதளங்களில் ஆதார் அட்டையில் கைரேகையை புதுப்பிக்காவிட்டால் அவர்களுக்கு ரேஷன் கடைகளில் பொருட்கள் கிடைக்காது என்று ஒரு செய்தி பரவி வருகிறது இது தொடர்பாக தற்பொழுது தமிழக அரசு விளக்கம் கொடுத்துள்ளது அதாவது ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு மற்றும் கண் கருவிலி ஸ்கேன் போன்றவைகள் தோல்வி அடையும் பொழுது அவர்களுக்கு கையெழுத்து வாங்கி பொருட்கள் வழங்கும் மாற்று நடைமுறை அமலில் இருக்கிறது அதன் பிறகு கைரேகை சரிபார்க்காத காரணத்தினால் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொருட்கள் வழங்க மறுக்கப்படுவது கிடையாது மேலும் ஆதார் அட்டையை புதுப்பிப்பதற்கும் ரேஷன் கடைகளில் பொருட்கள் வழங்குவதற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது எனவே ஆதார் அட்டையை புதுப்பித்தால்தான் ரேஷன் கடைகளில் பொருட்கள் கிடைக்கும் என்று வெளிவரக்கூடிய தகவல்கள் முற்றிலும் வதந்தி என்று அரசு விளக்கம் கொடுத்துள்ளது ஸோ வந்து பார்த்தீங்கன்னா சில தினங்களுக்கு முன்னாடி ஆதார் கார்டை யார் யாரெல்லாம் புதுப்பிக்கலையோ அவங்களுக்கு ரேஷன் கடைகளில் பொருட்கள் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு வதந்தி ஒன்று பரவி வந்துச்சு இந்நிலையில் தமிழக அரசு அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆதார் அட்டை புதுப்பிக்கிறதுக்கோ ரேஷன் கடையில் பொருட்கள் வாங்குறதுக்கும் சம்மந்தம் கிடையாது நீங்கள் ஆதார் அட்டை புதுப்பிக்கல அப்படிங்கிற பட்சத்துலேயும் உங்களுக்கு ரேஷன் கடைகளில் பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம் மேலும் இது போல அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து நயந்துருங்கள் தேங்க்யூ ஃபார் வாட்ச்